தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தியை பார்க்கலாம். 2023-24 நிதியாண்டுக்கான வருமான வரி தாக்கல் செய்வதற்கு இன்று கடைசி நாள் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் தங்கப்பாண்டி இணைப்பில் உள்ளார். தங்கப்பாண்டி, விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ரேஷ்மா வணக்கம். இன்று வருமான வரி தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள். குறிப்பா சென்ற 2023-24 நிதியாண்டுக்கான தனிநபர் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதற்கு இன்று கடைசி நாள். இன்று வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய தவறினால் நாளை முதல் ஆகஸ்ட் 1 முதல் டிசம்பர் வரை தாக்கல் செய்யலாம். அப்படி ஆகஸ்ட் முதல் டிசம்பர் வரை வருமான வரி தாக்கல் செய்யும் போது 1000 ரூபாய் முதல் 5000 வரை பெனால்டி விதிக்க வாய்ப்புள்ளது. கடந்த ஆண்டு ஏறக்குறைய கடைசி நாட்களில் 7.5 கோடி பேர் வருமான வரி தாக்கல் செய்திருந்தனர். இந்த ஆண்டு அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கடந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட புதிய வருமான வரி விகிதங்களை 66 முதல் 70% வருமான வரி செலுத்துவோர் பின்பற்றுவதாகவும் தகவல் வருகின்றது. மேலும் சிறு குறு சிறிய நிறுவனங்கள் குறைந்த அளவிலான முதலீட்டில் குறைந்த அளவில் விட்டு முதல் செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கும் இன்றுதான் கடைசி நாட்கள். மேலும் 1 கோடிக்கு மேல் வருமானம் ஈட்டுவோர் நாளை அல்லது செப்டம்பர் வரை வருமான வரி கணக்கை தாக்கல் செய்யலாம். சாதாரண பிரிவினர் குறைந்தபட்ச வருமான வரி செலுத்துவோர் இன்று கடைசி நாள்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி தங்கப்பாண்டியன். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது News7 Tamil.